அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த நண்பர்களே, பாலஸ்தீன் போர் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 534 நாட்களை கடந்து போயிட்டு இருக்கு. இதுல அதிகமா நம்ம டெய்லி என்னென்ன நடக்குது அப்படின்ற சில விஷயங்களை Palestine Today அப்படின்ற என் பழைய சேனல்ல பார்த்துக்கிட்டு இருந்தோம். அந்த சேனல் அன்பார்ச்சுனேட்டா முடக்கப்பட்டிருக்கு. ஸோ அதே நேம்லேயே மறுபடியும் இன்னொரு சேனல் நான் கிரியேட் பண்ணியிருக்கேன். இந்த சேனலுக்கும் நீங்கள் ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடனே வந்து சேரும். அதிகமாக இந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்றது மூலமா அங்கே என்ன நடக்குதுன்ற விஷயங்கள் பல முஸ்லீம் மக்களுக்கு போய் சேரட்டும். அதனால அவங்க துவா செய்யட்டும் பாலஸ்தீன் மக்களுக்காக. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். என்ன நடக்குது பாலஸ்தீனத்துல? பாலஸ்தீன் போர் ஆரம்பிச்சதுலேருந்து கிட்டத்தட்ட 66,000 பேருக்கு மேல கொல்லப்பட்டிருக்காங்க. 1,10,000 பேருக்கு மேல கை கால்களை இழந்து ஊனமாயிருக்கிறாங்க. இதுல அதிகமா பாதிக்கப்பட்டது யாருன்னு பாத்தீங்கன்னா குழந்தைங்களும் கர்ப்பிணி பெண்களும் மட்டும்தான். ஸோ இடையில சீஸ்ஃபயர் அக்ரிமெண்ட் போட்டிருந்தாங்க. அதனால ஒரு 40 நாளுக்கு தாக்குதல்கள்லாம் எதுவுமே இல்லாம இருந்தது. கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி இஸ்ரேல் தன்னுடைய மறுபடிக்கும் தன்னோட கோர தாண்டவத்தை ஆட ஆரம்பிச்சிருச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா வடக்கு காசா, தெற்கு காசா, அப்புறம் அங்கங்க சில இடங்கள்ல மறுபடிக்கும் வான்வழி தாக்குதலை ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் முழுமையா தரைவழி தாக்குதல்களை ஆரம்பிக்கலனாலும் அங்கங்கே தரைவழி தாக்குதல்களே ஆரம்பிச்சுக்கிட்டு தான் இருக்குது. ஸோ கடந்த அந்த ஒரு வாரத்துல மட்டும் 700 பேர் சஹீதா இருக்கிறாங்க. 1000 பேருக்கு மேல ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணப்பட்டிருக்கிறாங்க. இதுதான் இப்போதைக்கு காசாவை சுத்தி நடந்துகிட்டு இருக்கு. ஸோ எதுக்கு பெஞ்சமின் நெத்தன்யாகு மறுபடியும் இந்த போரை ஆரம்பிச்சாரு? என்ன ரீசன்? ஒரு ரீசனும் இல்லை. பெஞ்சமின் நெத்தன்யாகு இந்த போர் பண்ணா மட்டும்தான் அவரால் மறுபடியும் பிரைம் மினிஸ்டரா தொடர முடியும். அப்படி இல்லைன்னா சப்போஸ் இந்த போர் நின்னாலோ இல்லை வந்து பாலஸ்தீன் ஒரு சுதந்திர நாடா அறிவிக்கப்பட்டாலோ பெஞ்சமின் நெத்தன்யாவுக்கு வேற வழி இல்லை. அவரோட பழைய கேசஸ் எல்லாத்தையும் தூசு தட்டி ஆரம்பிப்பாங்க. அது இவர் மேல நிறைய ஊழல் வழக்கு இருக்கு. இந்த வழக்கு எல்லாமே சேர்ந்து இவருக்கே யமனா மாறிடும். அதாவது இவருக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம்னா ஆயுள் தண்டனையிலேருந்து மரண தண்டனை வரைக்கும் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த இதெல்லாம் நடக்கக்கூடாதுன்றதுக்காக தான் இன்னும் அந்த போரை கண்டினியூ பண்ணணும் அப்படின்றதுக்காக பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ இவர் ஏன் இந்த வடக்கு மற்றும் தெற்கு காசா இந்த ரெண்டு காசால மட்டும் முற்றுகையிட்டு போர் நடத்திக்கிட்டு இருக்காரு? அங்க போர் நடத்துறது மட்டும் இல்லாம அதுக்கு ஒரு ரீசன் ஒண்ணு சொல்றாரு. ஏன் அப்படின்னா அந்த இடத்துலதான் ஹமாஸோட போராளிகள் இருக்காங்க, அதே மாதிரி அந்த இடத்துலதான் எங்களுடைய ஹாஸ்டேஜஸ் இருக்கிறாங்க, அந்த இடத்துலதான் ராணுவ தலைமையகம்லாம் இருக்குது அப்படின்னு வந்து பெஞ்சமின் நெத்தன்யாகு சொல்றாரு. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க பொய் தான். ஏன் அப்படின்னா அங்க அதிகமா இருக்கிறது பாலஸ்தீன் மக்கள் மட்டும்தான்.
ஏன்னா அது ஹமாஸுக்கே தெரியும், அந்த இடத்துல போய் பணைய கைதிகளை வைக்கும் போதோ அந்த இடத்துல ராணுவ தளங்களை வைக்கும் போதோ அங்க தாக்குதல் அதிகமா இருக்கும், பொதுமக்கள் சாவாங்க அப்படின்றது ஹமாஸுக்கே தெரியும். ஆனா இது வந்து ஒரு உறுதிப்படுத்தப்படாத செய்தி தான். ஆனா பெஞ்சமின் நெத்தன்யாகு அந்த இடத்துல மட்டும் குறிப்பிட்ட தாக்கிட்டு இருக்காரு. என்ன ஒரிஜினல் ரீசன் அப்படின்னா, அந்த இடத்துலதான் மக்கள் தொகை அதிகமா இருக்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல நம்ம தாக்குதல் நடத்துறது மூலமா அவங்க அதிகமா இறப்பாங்க. ஸோ அதனால அவங்களோட இறப்பு விகிதம்ன்றது அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். இது மட்டும் இல்லாம அவங்கள ஒரு சைக்காலஜிக்கல் வார், அங்க உள்ளவங்க எல்லாரையுமே அந்த இடத்தை விட்டு துரத்தி எகிப்து பார்டர் வழியா வெளியே அனுப்பிடணும். ஸோ இந்த ரீசனுக்காக தான் இந்த வடக்கு மற்றும் தெற்கு காசால பயங்கரமான உக்கிரமான தாக்குதல்களை நடத்திட்டு இருக்காரு. அவரை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு எய்ம் தான், பாலஸ்தீனத்தை முழுமையா அழிச்சு கிரேட்டர் இஸ்ரேலா உருவாக்கணும். ஸோ இதுக்காக தான் மறுபடியும் இந்த போரை அமெரிக்காவோட உதவியோட இஸ்ரேல் ஆரம்பிச்சிருக்காங்க. இப்ப தரைவழி தாக்குதல்கள் முழுமையா நடைபெற ஆரம்பிக்கலனாலும் அங்கங்க சில சில தாக்குதல்களை இஸ்ரேலிய துருப்பு பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அங்கங்க சில பேரை கொன்னுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம வெஸ்ட் பேங்க், இதை வந்து ஆக்கியூபைடு வெஸ்ட் பேங்க்னு சொல்லுவாங்க. இதுவுமே பாலஸ்தீனத்தோட ஒரு பகுதி தான். இந்த இடத்துல என்ன பண்ணிருக்காங்க இஸ்ரேல்னா, ஒரு 14 இஸ்ரேலிய குடும்பங்களை நம்ம வெஸ்ட் பேங்க், அதாவது பாலஸ்தீன்ல இருக்கிற வெஸ்ட் பேங்க்ல போய் குடியமர்த்தி இருக்கிறாங்க. இதுக்கான அப்ரூவலை இன்னைக்கு நெசட்லையும் பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ என்ன நடக்குதுன்னா, அங்க பாலஸ்தீனத்தை முழுமையா அழிக்கிறதுக்கு இந்த இஸ்ரேலிய செட்டிலர்ஸ் இவங்களை வச்சு அந்த இடத்துல பாலஸ்தீன் இருக்கிற அந்த முஸ்லீம் மக்கள் இருக்கிற அந்த வீட்லயும் போயிட்டு அங்க காலி பண்ணி இவங்களோட இஸ்ரேலிய செட்டிலர்ஸ் அங்க குடியமர்த்திட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி அந்த இடத்த எல்லாத்தையுமே இஸ்ரேலா மறுபடியும் அறிவிக்கிறாங்க. இதே மாதிரி தான் பாலஸ்தீனத்தோட நிலங்களை பிடுங்கிட்டு இருக்கிறாங்க, பல மக்களை கொன்னுகிட்டு இருக்கிறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் பாலஸ்தீன்ற ஒரு நாடு இருக்கக்கூடாது, அதை அழிச்சிட்டு முழுக்க முழுக்க இஸ்ரேலா மாத்தணும். இந்த ஒரு எய்ம்ல தான் பெஞ்சமின் நெத்தன்யாகு இன்னும் அந்த போரை பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதுக்கு முழுக்க முழுக்க உறுதுணையா இருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா அமெரிக்கா தான். அமெரிக்கா இல்லைன்னா இந்த போர் எப்பவோ முடிஞ்சிருக்கும். ஆக்சுவலா இஸ்ரேல் இந்த போர்ல எப்பவோ தோத்துட்டாங்க. அந்த தோத்ததை மறைக்கிறதுக்காகவும் தான் இன்னும் சில விஷயங்களை பண்ணணுமேன்ற இதுக்காக தான் மீண்டும் மீண்டும் இந்த போரை ஆரம்பிச்சு அதை நடத்தி பல மக்களை அநியாயமா கொன்னுகிட்டு இருக்கு இஸ்ரேல். ஸோ இதை கண்டிக்கிற விதமா பாலஸ்தீன் ஹமாஸ் அமைப்பும் எச்சரிக்கை விடுத்திருக்கு. இனிமேல் நீங்க இந்த இடத்துல செட்டிலர்ஸை அனுமதிக்க கூடாது, இவங்களை நீங்க மறுபடியும் குடியமர்த்தக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு ஹமாஸ் தன்னுடைய எதிர்ப்பை தெரிவிச்சிருக்கு. இது மட்டும் இல்லாம இந்த அநியாயத்தை தட்டி கேட்க வந்த அந்த வெஸ்ட் பேங்க்ல சேர்ந்த பாலஸ்தீன மக்களை இன்னைக்கு 12 பேரை கைது பண்ணிட்டு போயிருக்கு திமுரு பிடிச்ச இஸ்ரேல். இவங்க அரெஸ்ட் பண்ணிட்டு ரிலீஸ் பண்ணா பரவாயில்ல, ஆனா அவங்களோட சிறையை பத்தி சொல்லவே வேணாம். ரொம்ப கொடூரமான சிறை. அங்க இருக்கிற பாலஸ்தீன் மக்கள் எல்லாம் கொடுமை வதை செய்யறதுக்கே அங்க நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி கைதியா கொன்னுட்டு போறவங்க எல்லாரையுமே அங்க கொன்னுடுவாங்க. அப்படி இல்லைன்னா அவங்கள டார்ச்சர் பண்றது. ஸோ இந்த மாதிரி சில வதை முகாம்கள்லாம் அங்க அமைச்சு இதெல்லாம் பண்ணுவாங்க. அதுதான் பயமே.
நார்மலா அரெஸ்ட் பண்ணிட்டு விட்டா பரவாயில்ல, ஆனா இவங்க அரெஸ்ட் பண்ணா கிட்டத்தட்ட 1 வருஷம் 2 வருஷத்துல இருந்து 20-30 வருஷங்கள் வரைக்குமே அவங்களுக்கான கொடுமைகள் அந்த சிறைச்சாலையில நடந்துகிட்டு தான் இருக்கும். ஸோ இதுதான் பாலஸ்தீனத்துல இப்போதைக்கு நடந்துகிட்டு இருக்கிற விஷயம். என்ன நடக்குது இஸ்ரேல்ல? இஸ்ரேல் மக்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? இஸ்ரேல் மக்கள் கிட்டத்தட்ட 1,00,000 பேருக்கு மேல நெத்தன்யாகு வீட்டுக்கு முன்னாடியும் அதோட தலைநகரான இஸ்ரேலோட தலைநகரான டெல் அவிவ்லையும் பயங்கரமான ஆர்ப்பாட்டங்கள் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அவரோட உருவ பொம்மையை எரிக்கிறது, அவங்க டிமாண்டா என்ன வைக்கிறாங்க அப்படின்னா, எங்களோட ஹாஸ்டேஜஸை மறுபடியும் திருப்பி கொண்டு வாங்க. அது மட்டும் இல்லாம பாலஸ்தீன் மேல மறுபடியும் தேவையில்லாத போர் நடத்தாதீங்க. போர் நடத்தி நீங்க வந்து அப்பாவி பொதுமக்களை தான் அங்க கொன்னுகிட்டு இருக்கீங்க. ஸோ நீங்க அங்க போர் நடத்தி ஒண்ணுமே பண்ணல, எங்க ஹாஸ்டேஜஸ் நீங்க கொண்டே வரல. இங்க நிறைய ஹாஸ்டேஜஸ் வீடு திரும்பிட்டாங்க. என்னன்னா சமாதான உடன்படிக்கை மூலமா தான். ஸோ நீங்க மறுபடியும் இதே சமாதான உடன்படிக்கையை கொண்டு வாங்க, ரெண்டையும் மூணையும் நடைமுறைப்படுத்துங்க. அப்போதான் நம்மளோட மீதி இருக்கிற ஹாஸ்டேஜஸ் நம்ம கொண்டு வர முடியும். அது மட்டும் இல்லாம எலெக்ஷனை மறுபடியும் வைங்க. எலெக்ஷனை மறுபடியும் வச்சாதான் பெஞ்சமின் நெத்தன்யாகுவை இங்க இந்த நாட்டை விட்டே விரட்ட முடியும். ஸோ இந்த மாதிரி சில கோரிக்கைகளை தான் அந்த ஆர்ப்பாட்டத்துல எல்லா மக்களும் முன் வச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்படியே போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா அல்லாஹோட உதவியால பெஞ்சமின் நெத்தன்யாகுவோட ஆட்சி மக்களாலேயே கலைக்கப்படும். இதுதான் இப்போதைக்கு பெஞ்சமின் நெத்தன்யாகுக்கு நடந்துகிட்டு இருக்கிறது. ஸோ அதுலேருந்து நெசட்ல நேற்று இன்னொரு சம்பவம் ஒன்று நடந்தது. என்ன ஆச்சுன்னா, பாலஸ்தீனத்தோட ஸோ அதே மாதிரி உள்நாட்டு தலைவர், இஸ்ரேலோட உள்நாட்டு உளவு பிரிவு ஒன்று இருக்கு, அதுக்கு பேரு ஷின்பத். அந்த ஷின்பத்தோட தலைவரை நேத்தி பெஞ்சமின் நெத்தன்யாகு பதவி பறிப்பு செஞ்சிருக்காரு. ஏன் அப்படின்னா இவர் வந்து பாலஸ்தீனத்துக்கு ஆதரவா இருக்கிறாரு, போரை நிப்பாட்டுங்க, இந்த மாதிரி ஒரு அந்த மைண்ட் செட்ல இருந்து பேசுறதுனால இஸ்ரேலோட பெஞ்சமின் நெத்தன்யாகு என்ன பண்றாரு அப்படின்னா, அவரோட பதவியை பறிச்சுட்டு இதுக்கப்புறம் நீங்க தேவையில்லை அப்படின்ற மாதிரி சில வாதங்கள்லாம் முன் வச்சு அவரை இதே மாதிரி தான் யார் யாரெல்லாம் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவா பேசுறாங்களோ எல்லா அபிஷியல்ஸையும் உடனே உடனே தூக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ இவருக்கு என்னன்னா கடிவாளம் கட்டின குதிரை மாதிரி இவருக்கு போர் நடக்கணும், போர் நடந்தே ஆகணும், மக்களை கொன்னே ஆகணும், அந்த மைண்ட் செட்ல தான் இருக்கிறாரு. ஸோ இதை இப்படியே நீடிக்க விடக்கூடாதுன்றதுக்காக தான் மறுபடியும் ஹமாஸ் களத்துக்கு வந்தாங்க. நேற்று ஒரு அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க. அதை என்ன அட்டாக் அப்படின்னா, பாலஸ்தைன் 2 அப்படின்ற ஒரு ஹைப்பர்சோனிக் மிசைலை வச்சு டெல் அவிவை தாக்கியிருக்கிறாங்க. இதனால பல கட்டிடங்கள் இடிபாடுகள் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாம நிறைய பேர் கொல்லப்பட்டிருக்கலாம் அப்படின்ற செய்தி வருது. இது வந்து இஸ்ரேல் தரப்புல இருந்து எந்த ஒரு நியூஸுமே வெளியே வரல. ஏன் அப்படின்னா இஸ்ரேல் மோஸ்ட்லி அவங்களுக்கு என்ன அடி வாங்குறாங்களோ அது வெளியில காட்ட மாட்டாங்க, இந்த நியூஸ்லயும் சொல்ல மாட்டாங்க. ஆனா ஹமாஸ் அமைப்பு இதை உறுதிப்படுத்தி இருக்கிறாங்க. நாங்க டெல் அவிவ்ல ஹைப்பர்சோனிக் மிசைல நாங்க ஏவி இருக்கிறோம், பல தாக்குதல்கள் அங்க நடத்தப்பட்டிருக்கு, பல பேர் கொல்லப்பட்டிருக்கலாம் அப்படின்னு ஹமாஸ் அவங்க ஒரு சைட்ல இருந்து வச்சிருக்கிறாங்க. ஸோ இதுதான் இஸ்ரேல்ல இப்போதைக்கு நடந்துகிட்டு இருக்கிறது. ஹூதிகள் என்ன பண்றாங்க? ஹூதிகள் நமக்கு நல்லா தெரியும், இந்த போர் ஆரம்பிச்சதுல இருந்து ஹூதிக்களோட பங்கு வந்து மிகப்பெரிய பங்கா இருக்குது. ஏன்னா அவங்க தான் வந்து பாலஸ்தீனுக்கு துணையா நின்று நிறைய அட்டாக்ஸை அமெரிக்கா மேலையும் பிளஸ் வந்து இஸ்ரேல் மேலையும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ மறுபடியும் போர் ஆரம்பிச்சதோட விளைவா ஹூதிகளும் மறுபடியும் களத்துக்கு வந்தாங்க. களத்துக்கு வந்ததுல இருந்து இஸ்ரேலோட டெல் அவிவ் மேல ட்ரோன் தாக்குதல்கள் நடத்திட்டு இருக்கிறாங்க, ஏவுகணை தாக்குதல்கள் சரமாரியா நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்படி நடத்திக்கிட்டு இருக்கிறப்ப தான் மறுபடியும் அமெரிக்கா உள்ள வந்து அமெரிக்கா என்ன பண்றாங்கன்னா ஏமன்ல இருக்கிற ஹூதிக்கள் மேல சரமாரியான ஏவுகணை தாக்குதல்கள், அங்க யார் யாரெல்லாம் பாலஸ்தீனுக்கு ஆதரவா வராங்களோ எல்லார் மேலேயும் கொடூரமான தாக்குதல் தாக்கிட்டு இருக்கு அமெரிக்கா. இது மட்டும் இல்லாம சொல்றாங்க, ஹூதிகளுடைய அந்த நீர்மூழ்கி கப்பல்கள் மேல தாக்குதல் நடத்திருக்கோம், பிளஸ் தகவல் தொடர்பு அமைப்புகள் அந்த ஆயுதங்கள் மேல இது பண்ணியிருக்கிறோம் நாங்க, ஆயுத தொழிற்சாலைகள், அப்புறம் ட்ரோன் தயாரிக்கிறோம், இது வந்து இதெல்லாமே ஹூதிகளோட ஒரு குறிப்பிட்ட இடம், இந்த இடத்துலலாம் நாங்க தாக்குதல் நடத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா சொல்றாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, ஹூதிகள் கிட்ட நீர்மூழ்கி கப்பல் இருக்குது, பிளஸ் ஆயுத தொழிற்சாலை இருக்குது, ட்ரோன் ஃபெசிலிட்டி, அந்த ட்ரோன் உருவாக்குற எல்லா இடமும் இருக்குது அப்படின்றத இப்ப அமெரிக்காவே ஒத்துக்கிட்டாங்க. ஸோ எந்த நாட்டிலையுமே இல்லாத சில விஷயங்கள் எல்லாமே இப்ப ஹூதிகள் கையிலயுமே இருக்குது. இப்ப இந்த போர் பெருசாகுது ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா மறுபடியும் ஹூதிகள் அடிக்கிற அடியெல்லாம் பயங்கரமான அடியா இருக்கும் இஸ்ரேலுக்கு. ஓகே. இது மட்டும் இல்லாம ஹூதிகள் டைரக்டா இப்ப அமெரிக்காவை அட்டாக் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அமெரிக்காவோட விமான தாங்கி போர்க்கப்பல் இருக்கும். அதாவது அந்த அந்த போர்க்கப்பல் எப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 30ல இருந்து 40 விமானங்களை நிறுத்துற அளவுக்கு ஒரு பெரிய கப்பல் ஒன்று இருக்கும். அதுலதான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த கப்பல் அனுப்பி தான் அங்க அந்த அந்த F-35 விமானங்களுக்கெல்லாம் பெட்ரோல் போடுறது, அங்கே இருந்து கேஸ் ஃபில் பண்றது. ஸோ வானத்திலேயே போர் பண்ணிட்டு மறுபடியும் இங்க வந்துருவாங்க. ஸோ இதே மாதிரி சில விஷயங்களுக்காக அந்த பெரிய பெரிய போர்க்கப்பல்களை யூஸ் பண்ணுவாங்க. அந்த போர்க்கப்பல்கள் மேலவே ஹூதிகள் பயங்கரமான அடி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கடந்த ஒரு 3 நாளாவே அந்த போருங்கிறது உக்கிரமா போயிட்டு இருக்கு. இதனால அமெரிக்கா பயங்கர கோவம் அடைஞ்சிருச்சு. கோவம் அடைஞ்சதோட விளைவா F-35 விமானங்களை வச்சு ஹூதிகளை ஒரு சைடு தாக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதுலயுமே அவங்க எவ்வளவு பொருள் சேதம் ஏற்பட்டிருக்கு, ஸோ இந்த ரெண்டு சைட்ல இருந்து உயிரிழப்பு எவ்வளவு நடந்திருக்கு அப்படின்ற எந்த விஷயமும் இன்னும் சரியா தெரிய வரல. இது தெரிய வந்தோடனே இதையுமே உங்களோட அப்டேட் பண்றோம். ஸோ இதுதான் இப்போதைக்கு ஹூதிகள் சைடு நடந்துகிட்டு இருக்கு. அடுத்தது வந்து மிகப்பெரிய பங்கு ஆற்றுறவங்க இந்த போர்லன்னு பார்த்தா ஹிஸ்புல்லா தான். இப்ப ஹிஸ்புல்லா வந்து சீஸ்ஃபயர் டீலிங்ல இருக்கிறாங்க. ஸோ அதனால இன்னும் ஹிஸ்புல்லா வந்து முழுமையா இந்த போருக்குள்ள வரல. ஆனாலுமே ஹிஸ்புல்லா மேல சரமாரியான ஏவுகணை தாக்குதல்களை, F-35 விமானங்கள் தாக்குதல்களையும் இஸ்ரேல் நடத்திக்கிட்டு இருக்கு. இதுல மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 7 அப்பாவி லெபனானியர்கள், லெபனான் மக்கள் வந்து இன்னைக்கு மட்டுமே ஷஹீதாயிருக்கிறாங்க அப்படின்ற இந்த சில நியூஸ் எல்லாம் வந்துகிட்டு இருக்கு. அதான் நம்ம பேசுற மாதிரி இஸ்ரேல் வந்து எந்த ஒரு ஒரு சோல்ஜர்ஸையும் போய் அட்டாக் பண்ணதா அவங்க சரித்திரமே கிடையாது. ஏன்னா அவங்க அட்டாக் பண்றது எல்லாத்தையுமே பொதுமக்கள் தான். பொதுமக்கள் அழிச்சு, ஏ பாத்தியா உன்னை உன் மக்களை எப்படி அழிச்சிருவோம், மக்களை அப்படி அழிச்சிருவோம் அப்படின்னு ஒரு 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 அப்பாவி பொதுமக்கள் மேலதான் இந்த கோழைகள் வந்து தாக்குதல் நடத்துவாங்களே தவிர இவங்க போயிட்டு எந்த ஒரு அமைப்பினரோடையும் போய் நேரா மோத மாட்டாங்க. சரியான கோழைகள் இவங்க. ஸோ இப்போ இதுக்கு ஹிஸ்புல்லா பதிலடி இன்னும் கொடுக்கல. அவங்க சைட்ல இருந்து எந்த ஒரு கருத்துமே இன்னும் வெளியே வரல. ஆனா கண்டிப்பா நிச்சயமா பதிலடி கொடுப்பாங்கன்றதை மட்டும் நம்ம நம்புறோம். ஏன் இன்னொரு ரீசன் ஏன் இவங்க ஹிஸ்புல்லா யோசிக்கிறாங்க அப்படின்னா, ஸோ இப்போ சீஸ் ஃபயர் அக்ரிமெண்ட் நடந்துகிட்டு இருக்கு. இந்த நேரத்துல இவங்களும் நடுவுல போருக்குள்ள வந்து இதனால பாதிக்கப்பட போறது அங்க பாலஸ்தீன்ல இருக்கிற அப்பாவி பொதுமக்கள் தான். ஸோ இந்த ரீசனுக்காக தான் நம்ம உள்ள வந்து எதுவும் குட்டையை குழப்பிடக்கூடாதுன்ற அந்த ஒரு ரீசனுக்காக தான் இன்னும் ஹிஸ்புல்லா, ஹமாஸ், ஹூதிகள் எல்லாமே ஓரளவு ஒரு லைனுக்குள்ள இருந்து சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. இது இன்னும் இவங்க சைட்ல இருந்து உக்கிரமா மாறல. ஸோ இதுதான் இப்போதைக்கு பாலஸ்தீனத்தையும் அதை சுத்தி இருக்கிற நாடுகள்கிட்டையும் நடந்துகிட்டு இருக்கிற சில தகவல்கள் இதுதான். அமெரிக்காட்டையுமே சீஸ்ஃபயர் அக்ரிமெண்ட் பத்தி பேசியிருக்கிறதா சில நியூஸ் எல்லாம் வருது. ஸோ இது எதுவுமே எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியல. இதெல்லாம் நடக்கும்போது அபிஷியலான நியூஸ் வெளியே வரப்ப இந்த மற்ற தகவல்களை உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். ஸோ இதுதான் இப்போதைக்கு பாலஸ்தீனத்தை சுற்றி அதை சுற்றியுள்ள நாடுகள்கிட்டையும் இந்த மாதிரி சில விஷயங்கள் தான் நடந்துகிட்டு இருக்கு. மறுபடியும் வேற ஒரு வீடியோல சந்திப்போம். போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை இந்த மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்க. நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலமா நான் சொன்ன மாதிரி அதிகமான முஸ்லீம்கிட்ட போய் இந்த வீடியோஸ் எல்லாம் போய் சேரணும். அவங்க அதிகமாக பாலஸ்தீன் மக்களுக்காக துவா செய்யணும். ஸோ நான் எல்லாருக்கும் அதிகமாக ஷேர் பண்ணுவேன். நான் மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பை.